ஹலோ ஹட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஃபியூச்சர்ல வர போற வித்தியாசமான டிரான்ஸ்போர்டேஷன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Number one, gyroscopic transportation. பாக்குறதுக்கு ரோபோட் மாதிரி இருக்க இந்த டிரான்ஸ்போர்ட்டை ஒரு பிளெக்சிபிள் பஸ்னே சொல்லலாம். இந்த பஸ்ஸை ரஷ்ய இன்ஜினியர் தாகித் தான் உருவாக்கியிருக்காரு. மெயினா எங்கெல்லாம் அதிக டிரான்ஸ்போர்டேஷன் தேவைப்படுதோ அங்கெல்லாம் இந்த பஸ் போய் சேரணும் தான் இதை அவர் மெயினா உருவாக்கியிருக்காரு. இந்த பஸ் மேக்னெட்டிக் ட்ராக் மூலியமா தான் ரன் ஆகுது. நார்மலா போற ரோட்ல ரெண்டு சைடும் மேக்னெட்டிக் ட்ராக் போட்டா அதுல இந்த பஸ் ரன் ஆகும். இதுல இருக்க டிஸ்க் மூலியமா ஆட்டோமேட்டிக்கா ஹைட்டே அட்ஜஸ்ட் ஆக்கிக்கிறோம். எப்படின்னா ஆப்போசிட்ல கார் ஆர் பைக் வருதுன்னா இந்த டிஸ்க் அப்படியே மேல போகும். சப்போஸ் ஆப்போசிட்ல ஒரு பிரிட்ஜ் வருதுன்னா இந்த டிஸ்க் அப்படியே கீழே இறங்கி பிரிட்ஜுக்கு அடியில கூடி போகும். அண்ட் ஆல்சோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் சோலார்ல ரன் ஆகுற மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. Number two, Bell Nexus. Helicopter மாதிரி இருக்க இந்த டிரான்ஸ்போர்ட்டை ஃபிளைங் டாக்ஸின்னு சொல்லலாம். ஒரு இடத்துக்கு ஷார்ப்பா போகணும்னா டாக்ஸி ஆர் ஆட்டோ தான் புக் பண்ணுவோம். ஆனா ஆன் டைமுக்கு போவோமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. Because road transportation மூலியமா டிராபிக்ல சிக்கிடுவோம். இந்த கான்செப்டை மெயினா வச்சுதான் இந்த ஏர் டாக்ஸியை உருவாக்கியிருக்காங்க. இதுல தாராளமா அஞ்சு பேர் டிராவல் பண்ணலாம். அண்ட் இது டூ ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல பறக்கும். சோ இது மூலியமா பேசஞ்சர்ஸ் எந்த இடத்துக்கு போகணுமோ அதுக்கு முன்னாடியே ரொம்ப சீக்கிரமா போயிருவாங்க. Number three, underground tunnel transport. இந்த கான்செப்ட் எப்படின்னா உங்க காரை ஒரு சர்ஃபேஸ்ல கொண்டு போய் நிப்பாட்டிட்டு எங்க நீங்க போகணுமோ அந்த லொகேஷனை நீங்க செட் பண்ணிட்டீங்கன்னா இந்த சர்ஃபேஸ் எலிவேட்டர் மாதிரி உங்களை அண்டர் கிரவுண்ட் டனலுக்கு கூட்டிட்டு போயிரும். அங்க இருந்து நீங்க எந்த லொகேஷனுக்கு போய் சேரணுமோ அந்த லொகேஷனுக்கு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிருவீங்க. அந்த லொகேஷன் வந்ததும் இந்த சர்ஃபேஸ் மறுபடியும் எலிவேட்டர் மூலியமா நார்மல் ரோட்க்கு கொண்டு வந்துரும். Number four, hover car. இந்த கார்ல ரெண்டு பேர் தான் போக முடியும். இந்த கார்ல ஏறி உட்கார்ந்ததும் ஒரு இன்ச் இந்த கார் மேல லிஃப்ட் ஆகும். இந்த கார்க்குள்ள நார்மல் கார்ல இருக்கிற மாதிரி ஸ்டேரிங் எல்லாம் வராது. இந்த காரை டிரைவ் பண்ண ஜாய்ஸ்டிக் கண்ட்ரோல் கொடுத்திருக்காங்க. சோ நீங்க என்ஜாய் பண்ணி இந்த காரை ஸ்கூட்டி மாதிரி ஈஸியா யாருனாலும் டிரைவ் பண்ணலாம். Number five, hum rider. டிரான்ஸ்ஃபார்ம்ஸ்ல வர மாதிரி திடீர்னு கார் எந்திரிச்சா எப்படி இருக்கும், அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஜீப்பை ரெடி பண்ணிருக்காங்களான்னு கேட்டா அது எனக்கு தெரியாது. ஆனா இதோட மெயின் பர்பஸே டிராபிக்கை கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு தான் இதை அவங்க உருவாக்கியிருக்காங்க. எங்கேயாச்சும் போயிட்டு இருக்கும்போது ஜீப் டிராபிக்ல மாட்டிக்கிச்சுன்னா டேஷ்போர்ட்ல இருக்கிற பட்டனை பிரஸ் பண்ணா ஜீப்போட பாடி அப்படியே ரைஸ் ஆகும். அண்ட் ரைஸ் பண்ண மாதிரியே நீங்க டிரைவும் பண்ணலாம். அண்ட் தேவைப்பட்டா திரும்ப கீழே இறக்கி நார்மலா டிரைவ் பண்ணலாம். Number six, Transis elevated bus. இந்த பஸ்ல ஒரே நேரத்துல ஆயிரத்தி ஐநூறு பேர் டிராவல் பண்ணலாம். பெரிய ஒரு மெயின் ரோட்ல ரெண்டு சைடும் ட்ராக் போட்டா அதுல இந்த பஸ் ரன் ஆகும். அண்ட் இது ஒரு காரை விட மூணு மடங்கு ஹைட்டா இருக்கிறனால இதுக்கு கீழே எந்த ஒரு காரோ பஸ்ஸோ போனாலுமே இந்த எலிவேட்டட் பஸ் அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்காது. ஓகே ஹட்டீஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோல உங்களுக்கு எந்த டிரான்ஸ்போர்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் நாளைக்கு என்ன சூப்பரா வேற வீடியோஸ் உங்களை சந்திக்கிறேன். Until then tata bye bye. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஹார்டீஸ். அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிருங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும்.